வணக்கம். ஏழரை சனி பிடிச்சிருக்கு சாமி, இதனால் எந்த காரியத்தையும் என்னால் செய்ய முடியல, இதுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உண்மையிலே பண்ணிடலாங்க. ஏன்னா ஏழரை சனி பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக ஒரு லைஃப்பை வாழவே முடியாது. எதை எடுத்தாலும் திளங்காது, ஒரு நெகட்டிவாகவே உங்களுக்கு அமைஞ்சிட்டு இருக்கும். வாழ்க்கையே ஒரு வெறுப்பாக இருக்கும். ஏழரை வருஷத்துக்கு அது ஒரு பாடாக படுத்திட்டு இருக்கும். அதுக்கான மாந்திரிகத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழு Saniswarar ஆலயத்தோட தீர்த்தத்தில் நம்ம மாந்திரிக பூஜை இங்கே நடத்தி யாருக்கு ஏழரை சனி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க ஃபோட்டோ நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கெங்கேருந்தோ கால் பண்ணுறீங்க, அதனால் எல்லாருக்கும் நேரில் பார்க்க முடியாது. உங்கள் ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம இங்கே காகத்தோட இறகை வச்சு ஏழரை சனி பூஜை நம்ம நடத்தணுன்னாக்கா மூன்று நாளில் சனி வந்து விலகிரும். வாழ்க்கையில் மென்மேலும் போகிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது two hundred percent guarantee. Three டேஸில் வந்து ஏழரை சனி டோட்டலாக போய்டு. எந்த ஜாதகர்கிட்ட வேணாலும் போய் பார்த்துக்கோங்க. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க. நன்றி.